ॐ नारसिंहाय विद्महे वज्रनखाय धीमहि तन्नो नृसिंह प्रचोदयात्। श्रीलक्ष्मीनारसिंहाय नमः।
ಎಲ್ಲರಿಗೂ வணக்கம் மற்றும் வரவேற்பு Surat naagu tamil YouTube ಚಾನಲ್ಗೆ. நான் உங்கள் நாக் சூரத்திலிருந்து மறுமாறு புடவைகளின் பிறந்து இடும் சூரத் மகாநகரம்ಗೆ மேலும் வரவேற்பு. ಅವಳು பேர் ಶೈಲಜಾ, bhavani fashion owner. இந்த நாள் நாவுகள் வந்திರೋದು bhavani fashion. Bhavani fashion சூரத்ல Samskruthi AC மார்க்கெட்டில் இருக்கேன். ಎಲ್ಲರೂ நல்லா இருக்கீங்களா? ಎಲ್ಲರೂ சௌக்கியமா? ಎಲ್ಲರೂ இங்கே வாங்க, உங்கள் கலெக்ஷன் பாருங்க, நான் டீட்டெயில்ஸ் கொடுತೀನಿ. இந்த பவானி ஃபேஷனில் எல்லா மாதிரிಯ சாரீஸ் கிடைக்கும். டெய்லி வேர் சாரீஸ் கிடைக்கும், பார்ட்டி வேர் சாரீஸ் கிடைக்கும். இந்த daily wear and party wear சாரீஸ்லாம் உங்களுக்கு சிஃபான் ஃபேப்ரிக்லாம் பிராசோ, ஆர்கஞ்சா, கிரேப் சாரீஸ் கிடைக்கும். சில்கில் Dharmavaram silk sarees, Mysore silk sarees, Uppada silk sarees, Dharmavaram silk sarees, எல்லா மாதிரிಯ சில்க் சாரீஸ் கிடைக்கும் இந்த பவானி ஃபேஷனில். உங்கள் பாருங்க, இந்த கலெக்ஷன் கலங்காரி பிரிண்ட்ல, கலங்காரி டிசைனில் சாரீஸ் இருக்கு. கலங்காரி டிசைனில் சாரீஸ் இருக்கு. ಈ sarees price below 200 rupees. Single piece order ಇಲ್ಲ, single piece order rejected. Single piece order ಕೊಡೋದಿಲ್ಲ, ಸಿಂಗಲ್ ಪೀಸ್ ಆರ್ಡರ್ ಸಿಗೋದಿಲ್ಲ. ಓನ್ಲಿ ಸೆಟ್ ಟು ಸೆಟ್ ಖರೀದಿ பண்ணுங்க, செட் டு செட்டு கொடுங்க இந்த பவானி ஃபேஷனில். அண்டு உங்கள் பாருங்க, இந்த கலெக்ஷன் சிஃபான் ஃபேப்ரிக்கில் இருக்கே. சிஃபான் ஃபேப்ரிக்கில் ஃப்ளோரல் பிரிண்டில் சாரீஸ் இருக்கே. உங்கள் பாருங்க, இந்த வீடியோவில் இ கலெக்ஷன் டெய்லி வேர் கலெக்ஷன் பாருங்க, டெய்லி வேர் கலெக்ஷன் பாருங்க. அண்டு இந்த பவானி ஃபேஷன் சூரத்ல Samskruthi AC மார்க்கெட்டில் இருக்கேன். பவானி ஃபேஷனில் உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸில் சாரீஸ் கிடைக்கும். ஹோல்சேல் ப்ரைஸில், ஃபேக்ட்ரி ப்ரைஸில் சாரீஸ் கிடைக்கும். Bhavani fashion most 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 popular delivery to Tamil Nadu, Dharmavaram, Erode, Salem, Krishnagiri, Dharmapuram, Chennai markets also. So இந்த பவானி ஃபேஷனில் மினிமம் ஆர்டர் 10,000 இரண்டு, 10,000 இரண்டு.
Cash on delivery option available high. Video call available ಇರುತ್ತೆ and video call selection ಇರುತ್ತೆ. ಏನು ಪರವಾಗಿಲ್ಲ, ரொம்ப ரொம்ப நல்ல ஹோல்சேல் ஷாப், ரொம்ப நல்லா வெரைட்டிஸ் இந்த பவானி ஃபேஷனில் இருக்கு. ಒಂದು ಡೈಲಿ ವೇರ್ಲ இந்த டிசைனில் 1000 வெரைட்டிஸ் இருக்கு, 1000 டிசைன்ஸ் இருக்கு, 1000 டிசைன்ஸ் இருக்கு. ಒಂದು நாள் இந்த பவானி ஃபேஷனில் 1000 டிசைன்ஸ், நூறாறு வெரைட்டிஸ் தயார் பண்ணுவாங்க இந்த பவானி ஃபேஷன் ஓனர் ஷைலஜம்மா. அண்டு ஆல்சோ நான் சொல்லுங்க, ಏನು ಪ್ರಾಬ್ಲಮ್ ಇಲ್ಲ உங்களுக்கு. தைரியவே சீக்கிரமே கால் பண்ணுங்க, ஆர்டர் போடும், ಏನು ப்ராப்ளம் இல்லை. அண்டு உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டில், ஃபேக்ட்ரி ரேட்டில் சாரீஸ் கிடைக்கும். இந்த ஒன்று saree 200 rupees, but there Tamil Nadu we Aram sale பண்ணுங்க 400, 500 above double profit உங்களுக்கு கிடைக்கும் இந்த பவானி ஃபேஷனில் சாரீ ಖರೀದಿಗೆ. ஒரு ஸோ நம்பர் வீடியோ மேலே கிடைக்கும். உங்கள் நம்பருக்கோ ಆ நம்பருக்கோ உங்களுக்கு கால் பண்ணுங்க, ஆர்டர் போடும், ಏನು ப்ராப்ளம் இல்லை. ஓன்லி வீடியோ கால் செலெக்ஷன் இருக்குது இந்த பவானி ஃபேஷனில். ஸோ சீக்கிரமே கால் பண்ணுங்க, பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண ஆர்டர் பண்ணுங்க. ஒரு கால் பண்ணுங்க, ஆர்டர் போடும். சீக்கிரமே உங்கள் ಎಲ್ಲರೂ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ மீண்டும் சந்திப்போம். ரொம்ப ரொம்ப நன்றி ಎಲ್ರಿಗೂ.